முதல்ல வந்துட்டு ஆல்வா kauvery hospital எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் கமல்ஹாசன் வீடு பக்கத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து kauvery hospital எங்கே எங்கே இருக்குது, கமல்ஹாசன் வீடு எங்கே இருக்குன்னு சொன்னால் kauvery hospital பக்கத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. கமல்ஹாசன் தப்பாக நினைக்கக்கூடாது, மீடியா ஆளுங்களே இது வந்து சும்மா சொல்கிறது நான், ஏதோ கமல்ஹாசனை கலாட்டா பண்ணுற அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதுறாதீங்க. இங்கே வந்த உடனே இத்தனை கேமரா பார்த்து எனக்கு பயம் வந்துருச்சு. எனக்கு யாருக்கு வந்து டிசிப்ளின் இல்லையோ ஒழுக்கம் இல்லையோ அவங்க முன்னேறவே முடியாது. அது வந்து ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் ஆகட்டும், ஒரு எம்ப்ளாயி ஆகட்டும், யாருமே ஆகட்டும், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி is discipline. நல்லா ஷாண்ட்லியரு, நல்லா கிரானைட்டு, மார்பிள் இதெல்லாம் லட்ச லட்சம் எனக்கு சோஃபா எல்லாம் போட்டு அருமையான வீடு. ஆனால் ஏதோ ஒரு நாகப்பாம்பு இங்கே இருக்குது, அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி அந்த ஒரு பர்சன்ட் அது கம்ப்ளீட்லி வந்து அனஸ்தீஷியா கொடுக்குற வரைக்கும் அந்த ஒரு பர்சன்ட் தான் மைண்டில் இருந்தது எனக்கு. அனஸ்தீஷியா கொடுத்து கம்ப்ளீட்லி அந்த ப்ராசஸ் வந்து சரியாக வந்து ஒரு சிக்ஸ் செவன் ஹவர்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் கண் திறந்து வந்து பார்த்தா சக்ஸஸ் சக்ஸஸ் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது நான் பார்த்தேன் கம்ப்ளீட் அவங்களுடைய மேனேஜ்மெண்ட் எல்லா அந்த ஒர்க்கர்ஸ், நர்ஸ், மெய்ட்ஸ், டாக்டர்ஸ் எல்லாம் ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு சந்தோஷம், ஒரு ஹாப்பினஸ். அதிலே தெரியுது அவங்க முதலாளிங்க அவங்க எப்படி பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மனுஷன் வந்துட்டு ஒரு நல்ல நல்ல ஒரு விஷயம் இருக்கணும்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் திங் வந்து டிசிப்ளின், ஒழுக்கம். யாருக்கு வந்து டிசிப்ளின் இல்லையோ ஒழுக்கம் இல்லையோ அவங்க முன்னேறவே முடியாது. அது வந்து ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் ஆகட்டும், ஒரு எம்ப்ளாயி ஆகட்டும், யாருமே ஆகட்டும், first quality is discipline. Second quality honesty, நாணயம். இந்த ஹானஸ்டி இருந்தால் போய் பித்தலாட்டம், இந்த திருட்டுத்தனம் அதெல்லாம் அவங்கக்கிட்ட இருக்காது. And dedication and hard work, இந்த நாலு இருந்தால் அவன் வந்து ஒரு தோட்டக்காரனாகட்டும், சமையல்காரனாகட்டும், வேலைக்காரனாகட்டும், டிரைவர் ஆகட்டும், எங்கே இருந்தாலும் அவன் வந்து அவனை கவனிக்கப்படுவான். அவன் டெஃபினெட்லி லைஃப்பில் முன்னேறுவான். இந்த நாலு குவாலிட்டிஸும் எங்கள்கிட்ட இருக்குது. இப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து ஒரு ஆர்கனைசேஷன் வந்து பில்டப் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் டெஃபினெட்லி இந்த அளவுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பிஃபோர் திருச்சியில் வந்துட்டு ஒரு ஃபியூ பெட்ஸ் போட்டு வந்து ஸ்டார்ட் பண்ண ஒரு காவேரி அந்த ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து இப்போ வந்து கம்ப்ளீட்லி பல சென்டர்ஸில், அது இந்த ஆழ்வார்பேட்டில் அது பண்ணிட்டு இப்போ பக்கத்து பில்டிங் டிஸ்ட்ரிக்ட் அது வந்து எடுத்துக்கிட்டாங்க. முதல்ல வந்துட்டு ஆழ்வா kauvery hospital எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் கமல்ஹாசன் வீடு பக்கத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து kauvery hospital எங்கே எங்கே இருக்குது, கமல்ஹாசன் வீடு எங்கே இருக்குன்னு சொன்னால் kauvery hospital பக்கத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. கமல்ஹாசன் தப்பாக நினைக்கக்கூடாது, மீடியா ஆளுங்களே இது வந்து சும்மா சொல்கிறது நான், ஏதோ கமல்ஹாசனை கலாட்டா பண்ணுற அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதுறாதீங்க. இங்கே வந்த உடனே இத்தனை கேமரா பார்த்து எனக்கு பயம் வந்துருச்சு. எனக்கு என்னடா இது, அது வந்து பேசவே கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். ஒரு ரெண்டு வார்த்தை பேசலாம்னு சொன்னாங்க. அந்த மீடியா வந்தான்னு சொன்னாங்க, ஒரு ரெண்டு மூணு பேர் வருவாங்கன்னு சொன்னாங்க. இதுக்கு இங்கே வந்து பார்த்த உடனே எனக்கு வந்து அது எலெக்ஷன் டைம் வேறு, மூச்சு விட்டால் கூட பயமாக இருக்குது. ஸோ இவர் வந்து கம்ப்ளீட்லி இந்த இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணிட்டு வந்து இப்போது இது இவ்வளோ பெரிய ஒரு எம்பையர் கம்ப்ளீட் இங்கே மட்டும் இல்லை, பெரிய டிஸ்ட்ரிக்டில் சேலம், கோயம்புத்தூர் அங்கெல்லாம் வந்து மிஷினெல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. சென்னை இந்தியாவிலே வந்து ஒரு மெடிக்கல் கேபிட்டல் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக இருக்குது. இது ஒரு தமிழர்களுக்கு மிக பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம்.